கடைசி மூச்சு, உடலை விட்டு உயிர் பிரியிற அந்த ஒரு நொடி என்ன நடக்கும்னு யோசிச்சு பார்த்திருக்கீங்களா? நம்ம கண்ணு முன்னாடி நம்மளோட மொத்த வாழ்க்கையும் ஒரு சினிமா மாதிரி ஓடுமா? இல்ல எல்லாம் முடிஞ்சு போச்சுன்னு ஒரு ஆழமான அமைதி வருமா? நாம வாழ்ந்த வாழ்க்கைக்கான கணக்கு வழக்குகள் அங்கதான் ஆரம்பிக்குதுன்னு சொன்னா நம்புவீங்களா? வாங்க மக்களே, இன்னைக்கு நாம யாரும் அவ்வளவா பேச துணியாத, ஆனா நாம எல்லாரும் ஒரு நாள் கடந்து போக வேண்டிய ஒரு பயணத்தை பத்தி பார்க்க போறோம். கருடபுராணம் சொல்ற மரணத்திற்கு பின்னரான அந்த மகா ரகசிய பயணம். நாம எல்லாரும் நினைச்சிட்டு இருக்கோம் மரணம்னா எல்லாம் முடிஞ்சு போச்சுன்னு. ஆனா கருடபுராணம் சொல்லுது, இல்ல, அசலைன ஆட்டமே இனிதான் ஆரம்பம்னு. ஒரு மனுஷனோட உயிர் பிரியற அந்த நொடியில பயங்கரமான உருவத்தோட, கருப்பா பெரிய கோரை பற்களோட, கையில பாச கயிறோட ரெண்டு பேர் வருவாங்களாம். அவங்க தான் யமதூதர்கள். அவங்க கண்ணுல கருணைக்கே இடம் இருக்காது. செஞ்ச பாப புண்ணியத்தை பொறுத்து அந்த ஆத்மாவை உடம்புல இருந்து பிரிச்சு எடுப்பாங்களாம். ஒரு பாபியோட உயிர் பிரியும் போது அந்த ஆத்மா உடம்புல இருந்து வெளியே வரமாட்டேன்னு கதறுமாம். பட்ட கஷ்டம், பட்ட வலி எல்லாத்தையும் விட உடம்ப விட்டு பிரியிற வலி பல மடங்கு அதிகமா இருக்குமாம். யமதூதர்கள் அந்த ஆத்மாவை இரக்கமே இல்லாம பாச கயிறால கட்டி இழுக்கும் போது அந்த ஆத்மா தான் வாழ்ந்த வீட்டு வாசல்ல நின்னு திரும்பி பாக்குமாம். தனக்காக அழுதுட்டு இருக்கிற சொந்தங்களை பாக்குமாம். ஐயோ, நான் இங்கதான் இருக்கேன், என்னால பேச முடியலையே, என்ன தொட முடியலையேன்னு கதறுமாம். ஆனா யாருக்கும் அது கேட்காது. அங்க பாருங்க அவன, நேத்து வரைக்கும் இதே தெருவுல நான் யாரு தெரியுமா, என்ன மாதிரி பெரிய கை உண்டான்னு மார் தட்டிட்டு தெரிஞ்சான். பணம், பதவி, அதிகாரம்னு தலகால் புரியாம ஆடினான். இப்ப பாருங்க, யமதூதர்கள் முன்னாடி நிக்கிறான், ஒண்ணுமே பண்ண முடியாம. அவன் சம்பாதிச்ச சொத்து அங்கேயே கிடக்கு, அவனை புகழ்ந்த சொந்தங்கள் அழுதுட்டு இருக்கு. ஆனா அவன் செஞ்ச பாவங்களோட மூட்டை மட்டும் அவன் கூடவே வருது. கதை இதோட முடியலையே மக்களே, இது வெறும் ட்ரெய்லர் தான். அந்த ஆத்மாவை யமலோகத்துக்கு கூட்டிட்டு போற பயணம் இருக்கே, அது ஒரு நாள் ரெண்டு நாள் பயணம் இல்ல, கிட்டத்தட்ட 348 நாட்கள் நடக்க வேண்டிய கொடூரமான பயணம். அந்த வழியில குடிக்க தண்ணி இருக்காது, சாப்பிட சாப்பாடு இருக்காது, ஒரு நிமிஷம் நிக்க நிழல் கூட இருக்காது. கொதிக்கிற மணல் மேல அந்த ஆத்மாவை நடக்க வைப்பாங்களாம். கால் வெந்து புண்ணாகி வலி தாங்க முடியாம அலறும் போது யமதூதர்கள் சவுக்கால அடிச்சு இழுத்துட்டு போவாங்களாம். எதுக்கு இந்த தண்டனை தெரியுமா? வாழும்போது அடுத்தவங்களோட வயித்தெரிச்சல கொட்டிக்கிட்டு அவங்க கஷ்டப்படுறத பார்த்து சந்தோஷப்பட்டவங்களுக்கு இந்த தண்டனை கிடைக்குமா? கொஞ்சம் தூரம் போனதும் ஒரு பெரிய ஆறு குறுக்க வரும். அது சாதாரண ஆறு இல்ல, அது பேரு வைதரணி நதி. அந்த நதியில தண்ணி ஓடாது, ரத்தமும் சீரும் மலமூத்திரமும் விஷ ஜந்துக்களும் நிறைஞ்சு ஓடும். பயங்கரமான துர்நாற்றம் அடிக்கும். செஞ்ச பாவங்களுக்கு ஏத்த மாதிரி அந்த ஆத்மாவை அந்த நதியில முக்கி எடுப்பாங்களாம். அடுத்தவங்க சொத்தை அபகரிச்சவன், பொய் சாட்சி சொன்னவன், நம்ப வச்சு கழுத்த அறுத்தவன், இவங்க எல்லாரும் இந்த நதியில நீந்தித்தான் போகணுமா. அதுல இருக்கிற முதலைகளும் பாம்புகளும் உடம்ப கடிச்சு குதறும். அந்த வலி இருக்கே, நரக வேதனைங்கிற வார்த்தைக்கு அர்த்தமே அங்கதான் புரியும். அந்த வைதரணி நதியை வெறும் தண்ணின்னு நினைக்கிறீங்களா? இல்ல, அது நாம நம்ம வாழ்க்கையில மத்தவங்களுக்கு கொடுத்த வலியோட திரவ வடிவம். நாம விட்ட கண்ணீரும் நாம ஏற்படுத்தின காயங்களும் எல்லாமே ஒன்னா சேர்ந்துதான் அந்த நதியா ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த கொடூரமான பயணத்துக்கு அப்புறம்தான் அந்த ஆத்மா யமதர்மராஜாவோட சபைக்கு போய் சேரும். அங்க சிம்மாசனத்துல யமதர்மராசா உட்கார்ந்திருப்பார். அவர் பார்வைக்கு முன்னாடி யாரும் பொய் சொல்ல முடியாது. அவருக்கு பக்கத்துல சித்ரகுப்தன் ஒரு பெரிய ஏட்டை வச்சுக்கிட்டு உட்கார்ந்திருப்பார். அதுதான் நம்மளோட கணக்கு புத்தகம். நாம மனசால நினைச்ச தப்புல இருந்து யாருக்கும் தெரியாம செஞ்ச துரோகம் வரைக்கும் ஒண்ணு விடாம அதுல பதியப்பட்டிருக்கும். அப்போ அந்த ஆத்மாவுக்கு முன்னாடி ஒரு பெரிய திரை விரியும். அதுல அந்த ஆத்மா வாழ்ந்த வாழ்க்கை மொத்தம் பிறந்ததிலிருந்து இறந்தது வரைக்கும் ஒரு சினிமா மாதிரி ஓடும். நாம யாருக்கெல்லாம் நல்லது செஞ்சோம், யாருக்கெல்லாம் துரோகம் செஞ்சோம், நாம பேசின ஒவ்வொரு பொய்யும், நாம செஞ்ச ஒவ்வொரு தானமும் அன்னி ஒண்ணு விடாம அப்பட்டமா தெரியும். அதை பார்த்ததும் அந்த ஆத்மாவுக்கு தப்பிக்க வழியே இல்லைன்னு தெரிஞ்சு போயிடும். அப்புறம்தான் அசலைன தீர்ப்பு. கருட புராணத்துல கிட்டத்தட்ட 28 வகையான நரகங்கள் சொல்லப்பட்டிருக்கு. ஒவ்வொரு பாபத்துக்கும் ஒவ்வொரு விதமான தண்டனை. பொய் சொல்லி அடுத்தவங்களை ஏமாத்தி பழைச்சவங்களை கும்பி பாகம்ங்கிற நரகத்துல போடுவாங்களாம். அங்க பெரிய பெரிய பாத்திரங்கள்ல எண்ணெய் கொதிச்சுக்கிட்டே இருக்குமா. அதுல இவங்களை தூக்கி போட்டு வறுத்து எடுப்பாங்களாம். சாகலாம்னு நினைச்சா கூட சாகவும் முடியாது. திரும்ப திரும்ப அதே தண்டனை தொடருமா. பெத்தவங்களை கவனிக்காம அவங்கள அனாதையா விட்டவங்களுக்கு ரௌரவங்கிற நரகம். அங்க ருருங்கிற விஷ பாம்புகள் அவங்க உடம்பு மொத்தம் சுற்றி கொண்டு அவங்க சாகிற வரைக்கும் கொத்திக்கிட்டே இருக்குமா. பிறன் மனைவிய ஆசைப்பட்டவங்களுக்கு தாமிசிரம்ங்கிற நரகம். அது ஒரு இருட்டு நிறைந்த இடம். அங்க அவங்கள முள் மரத்துல கட்டி வச்சு யமதூதர்கள் அடிச்சு துன்புறுத்துவாங்களாம். இப்படி ஒவ்வொரு நரகத்திலையும் நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு கொடூரமான தண்டனைகள் காத்துக்கிட்டு இருக்கு. இந்த தண்டனைகள் எல்லாம் எதுக்குன்னா அந்த ஆத்மா தான் செஞ்ச தப்போட தீவிரத்தை உணர்ந்து தன்னை தூய்மைப்படுத்திக்கிறதுக்கு தானாம். சரி, பாவம் செஞ்சவங்களுக்கு நரகம், புண்ணியம் செஞ்சவங்களுக்கு என்ன கிடைக்கும்? அவங்க ஆத்மாவோட பயணம் இதமா இருக்குமாம். அவங்கள யமதூதர்கள் கூட்டிட்டு போக மாட்டாங்க. தேவதூதர்கள் வந்து பூமாலை போட்டு சொர்க்கலோகத்துக்கு மரியாதையா கூட்டிட்டு போவாங்களாம். அவங்க சொர்க்கத்துல தங்களோட புண்ணியம் தீரும் வரைக்கும் எல்லா சுகங்களையும் அனுபவிக்கலாம். ஆனா ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கணும். சொர்க்கம்ங்கிறது நிரந்தரமான இடம் கிடையாது. புண்ணியம் கரைஞ்சதும் அவங்களும் மறுபடியும் பூமியில வந்து பிறக்கணுமாம். அப்போ இதுக்கு முடிவே இல்லையா? இந்த பிறப்பு இறப்புங்கிற சக்கரத்திலிருந்து தப்பிக்கவே முடியாதா? முடியும்னு சொல்லுது கருடபுராணம். அதுக்கு பேரு தான் மோட்சம். எந்த ஒரு ஆத்மா புண்ணியம் பாவம் ரெண்டுத்துக்கும் அப்பாற்பட்டு எந்த பற்றும் இல்லாம கடவுள் மேல மட்டும் முழுமையான பக்தியோட வாழுதோ அந்த ஆத்மாவுக்கு பிறவியே கிடையாதாம். அது நேரா கடவுள் பாதத்துல கலந்து இந்த சக்கரத்திலிருந்து சாஸ்வதமா விடுதலை அடைஞ்சிருமா. ஆக கருடபுராணம் நம்மள பயமுறுத்துறதுக்காக எழுதப்பட்ட ஒரு புத்தகம் இல்ல மக்களே, அது ஒரு வழிகாட்டி. டேய், நீ வாழ்ற வாழ்க்கை இப்படிதான் இருக்கணும், அடுத்தவங்களுக்கு தீங்கு நினைக்காத, பொய் சொல்லாத, கருணையோட இருன்னு நம்ம காதுல சொல்ற ஒரு தாத்தா மாதிரி நாம இங்க செய்யற ஒவ்வொரு செயலுக்கும் அங்க ஒரு விளைவு காத்துக்கிட்டு இருக்கு. நம்மளோட அடுத்த பயணம் சொர்க்கத்துக்கா நரகத்துக்கா இல்ல மோட்சத்துக்கான முடிவு செய்ய போறது நாம இன்னைக்கு வாழ்ற இந்த வாழ்க்கை தான். உங்க மனசுல ஓடுற எண்ணங்களை கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த மாதிரியான ஆன்மீக ரகசியங்களை இன்னும் தெரிஞ்சுக்க ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோல இன்னும் ஒரு ஆழமான ரகசியத்தோட உங்களை சந்திக்கிறேன். சப்ஸ்கிரைப்.